vijay டிவியில் bigg boss Tamil season 8 நிகழ்ச்சி இன்று மாலை 6:30 மணிக்கு ஒளிபரப்பாக இருக்கிறது. அதற்குரிய சூட்டிங் நேற்று இரவு தொடங்கி இன்று காலை 4 மணி வரைக்கும் நடைபெற்று இருக்கிறது. அதில் கலந்து கொண்ட 18 போட்டியாளர்களின் விவரங்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதை பார்க்கலாம். ஒவ்வொரு முறையும் bigg boss நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பே உத்தேச பட்டியல் வெளியாவது வழக்கம். அந்த வகையில் இந்த சீசனிலும் உத்தேச பட்டியலில் பலருடைய பெயர் இடம் பெற்றிருந்தது. நிகழ்ச்சி இன்று மாலை 6:30 மணி அளவில் நிகழ்ச்சி தொடங்கி 11 மணி வரைக்கும் ஒளிபரப்பாக இருக்கிறது. அதற்கான சூட்டிங் நேற்று மாலையே தொடங்கி இன்று அக்டோபர் 6 விடியற்காலை 4 மணி வரைக்கும் நடைபெற்று இருக்கிறது. அதில் கலந்து கொண்ட 18 போட்டியாளர்களின் விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. அதை பார்க்கலாம். தயாரிப்பாளர் ரவீந்தர் முதல் போட்டியாளராக ரவீந்தர் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. ரவீந்தர் தயாரிப்பாளராகவும் பலருக்கும் பரிச்சயமாகி இருந்தாலும் bigg boss நிகழ்ச்சியை ஒவ்வொரு சீசனிலும் ரிவ்யூ செய்து வருகிறார். அதோடு சின்னத்திரை நடிகையான மகாலட்சுமியின் கணவர்தான். அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்கிக் கொண்டிருக்கும் இவர்தான் இந்த சீசனின் முதல் போட்டியாளராக கலந்து கொண்டு இருக்கிறார். அர்ணாவ் vijay டிவியில் ஒளிபரப்பான செல்லம்மா சீரியலில் கதாநாயகனாக நடித்த அர்ணாவ் அவருடைய மனைவியோடு ஏற்பட்ட குடும்ப பிரச்சனையால் பலருக்கும் பரிச்சயமானவர். அவர் இந்த நிகழ்ச்சியில் இரண்டாவது போட்டியாளராக அறிமுகமாகி இருக்கிறார். அக்ஷிதா vijay டிவியில் செல்லம்மா சீரியல் கதாநாயகியாகவும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக கலந்து கொண்ட அக்ஷிதா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். சஞ்சனா நடிகர் vijay sethupathy நடிப்பில் வெளியான மகாராஜா திரைப்படத்தில் அவருக்கு மகளாக நடித்த சஞ்சனா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். தர்ஷா குப்தா சீரியல்களில் நடித்து இப்போது சினிமாக்களிலும் நடித்துக் கொண்டிருக்கும் தர்ஷா குப்தா கடந்த சீசனில் கலந்து கொள்வார் என்று பெயர் அடிபட்ட நிலையில் இப்போது இவரும் கலந்து கொள்கிறார். சத்யா bigg boss பிரபலமான ரம்யாவின் கணவரான சத்யா ஜீ தமிழில் அண்ணா சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அதுபோல vijay டிவியில் பனிவிழும் மலர்வனம் என்ற சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கிறார். தீபக் vijay டிவியில் தொகுப்பாளராக பணியாற்றி தமிழும் சரஸ்வதியும் என்று சீரியலில் கதாநாயகனாக நடித்த தீபக் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே இவருக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்ததாகவும் அப்போது அவர் அதை பயன்படுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. கானா ஜெப்ரி bigg boss நிகழ்ச்சியில் ஒவ்வொரு சீசனிலும் ஒரு கானா பாடகர் கலந்து கொள்வார். அந்த வரிசையில் கானா ஜெப்ரி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். RJ Anandhi ரேடியோவில் ஆர்ஜேவாக பணியாற்றி பிறகு கோமாளி படத்தில் நடிகர் யோகி பாபுவிற்கு மனைவியாக நடித்து பிரபலமான RJ Anandhi Bigg Boss நிகழ்ச்சியில் களமிறங்கி இருக்கிறார். ரஞ்சித் நடிகர் ரஞ்சித் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக நடித்து வருகிறார். சமீபத்தில் பாக்கியலட்சுமி சீரியலிலும் பழனிசாமி கேரக்டரில் நடித்துக் கொண்டிருக்கிறார். காதல் திருமணங்களை எதிர்த்து பேசி வரும் இவருடைய பேச்சு இணையத்தில் விமர்சனங்களை சந்தித்து வரும் நிலையில் இவரும் bigg boss போட்டியாளராக கலந்து கொண்டிருக்கிறார்.
பவித்ரா ஜனனி vijay டிவியில் ஒளிபரப்பான ஈரமான ரோஜாவே, தென்றல் வந்து என்னை தொடும் போன்ற சீரியல்களில் கதாநாயகியாக நடித்து பிரபலமான பவித்ரா ஜனனி இப்போது bigg boss நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்று இருக்கிறார். தர்ஷிகா vijay டிவியில் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் முடிவடைந்த ஜோடி are you ready dance நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து அசத்திய தர்ஷிகா bigg boss போட்டியாளராக மாறியிருக்கிறார். Vijay Vishal. Vijay Vishal Vijay டிவியில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறார். அதோடு பாக்கியலட்சுமி சீரியலில் எழில் என்ற கேரக்டரில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர். அவரும் இந்த bigg boss 8 போட்டியாளராக கலந்து கொண்டு இருக்கிறார். முத்துக்குமார் யூடியூப் சேனல்களில் தொகுப்பாளராகவும் vijay டிவியில் ஒரு சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட முத்துக்குமார் bigg boss 8 என்ட்ரி கொடுக்கிறார். இவர் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தமிழை பற்றி பேசி பலருடைய மனதை கவர்ந்தார். ஜாக்லின் bigg boss நிகழ்ச்சியில் பல சீசன்களில் ஜாக்லின் பெயர் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. அவர் இந்த 8வது சீசனில் கலந்து கொண்டு இருக்கிறார். சௌந்தர்யா நஞ்சுண்டான், ஆதித்ய வர்மா, தர்பார் போன்ற பல திரைப்படங்களில் சின்ன சின்ன கேரக்டரில் நடித்த Soundarya Bigg Boss Tamil season 8 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு இருக்கிறார். இவர் கடந்த சீசனில் bigg boss போட்டியாளரான விஷ்ணுவின் காதலி என்றும் சொல்லப்படுகிறது. அருண் பிரசாத் vijay டிவியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியலில் கதாநாயகனாக நடித்த Arun Prasad Bigg Boss Tamil season 8 நிகழ்ச்சியில் 18 போட்டியாளர்களில் ஒருவராக கலந்து கொள்கிறார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை அறிய உடனே சப்ஸ்கிரைப் செய்யவும் ட்ரெண்டி டியூப் சேனலுக்கு.